இந்த சந்தோஷமான ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாளுடைய நாளில் விசேஷமாக எங்களை விட்டு பிரிந்து மண்ணறை வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பு உறவுகள், அது வாப்பாவாக இருக்கேலும், உம்மாவாக இருக்கேலும், கணவனாக இருக்கேலும், மனைவியாக இருக்கேலும், சகோதரனாக, சகோதரியாக, நண்பனாக, யாரெல்லாம் எங்களை விட்டு பிரிந்து மண்ணறை வாழ்க்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி கட்டாயம் இன்றைய தினம் நாங்கள் துவா செய்யணும். வழமையாக துவா செய்யணும். இன்றைய விசேஷமான ஈதுல் ஃபித்ருடைய நாள் அவர்களுக்காக வேண்டி துவா கேட்க வேண்டும். இருக்கிற நேரம் அவங்களோட பெருமதி எங்களுக்கு விளங்குறது இல்லை. அவங்க இல்லாத நேரம் தான் அவங்களோட பெருமதி விளங்குது. மனிதன் அந்த நேரத்தில் நினைக்கிறான், இன்னும் கொஞ்ச நாள் எங்களோட இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்ச நாள் எங்களோட இருக்க இருந்தா, அவங்களோட இன்னும் கொஞ்ச நாள் வாழ இருந்தா, இன்னும் கொஞ்ச நாள் எங்களோட அவங்க இருந்தாங்கண்டா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று மனிதன் ஒன்றை இழந்ததுக்கு பின்னால தான் அதனுடைய பெருமதியை விளங்கிக் கொள்கிறான். எனவே அன்பானவர்களே, அவர்களுக்காக வேண்டி துவா செய்வோம். அவர்களுடைய மண்ணறைகளை அல்லாஹ் பொன்னறைகளாக ஆக்கி கொடுக்கணும். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையாக கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு ஆக்கி கொடுப்பானா. எங்களுடைய இறுதி முடிவை நல்ல முடிவாக ஆக்குவானா. எப்படி இந்த பெருநாளுடைய தினத்துல நானும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறோமோ, அதே போல எப்ப இந்த உலகத்தை விட்டும் நாங்க பிரியிற நேரம், அந்த பிரியிற நாள் நானும் நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.